இந்த வாரம் சனிக்கிழமை 20th December அன்னைக்கு நடக்குது Strategy series active versus passive investing. அதுவும் தமிழ்ல actively managed funds, ETFs and index funds விட பெட்டரா பெஸ்டான ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் இண்டஸ்ட்ரியில என்னங்கிறத பத்தி பேச போறாங்க. Investing in India travel boom, opportunities and challenges in rapidly growing sector. Travel செக்டாரோட current environment எப்படி இருக்கு, மார்க்கெட் சைஸ் பத்தி கருத்து, அப்புறம் அதோட growth drives, இன்னும் அதுல இருக்கிற பொட்டன்ஷியல் growths பத்தி பேச போறாங்க. அதை தொடர்ந்து உங்கள் குழந்தைங்களுக்கு உயர்கல்வி முதலீடு, இதுல வந்து குழந்தைங்களோட எஜுகேஷன்ஸ்க்காக நம்ம சேவிங்ஸ் எப்படி பண்ணணும், எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறத பத்திலாம் பேசுறாங்க. இந்த Webinar முக்கியமா மகளிர்களுக்காக. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, இந்த வாய்ப்பை மறக்காம பயன்படுத்திக்கோங்க.
வருஷங்கள் மாறும், எண்ணங்களும் மாறும். ஒவ்வொரு வருஷமும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு ஒரு ஃப்ரெஷ் திங்கிங் வரணும். பட் நாம ஒரு வருஷம் முடிஞ்சு இன்னொரு வருஷத்துக்குள்ள போகும்போது ப்ரீவியஸ் இயர்ல நமக்கு என்னெல்லாம் நல்லா இருந்ததோ, எங்கெல்லாம் நமக்கு சக்சஸ் கிடைச்சதோ, அந்த சக்சஸை ரொம்பவே க்ளோஸ் டு the ஹார்ட்டா வச்சுக்குவோம். அதை நம்ம ரொம்பவே கொண்டாடிக்கிட்டு இருப்போம். ஸோ அந்த சக்சஸை பிரியறதுக்கு நமக்கு மனசு வராது. ஸோ அதே சக்சஸ் அடுத்த வருஷமும் அதே பங்குல கிடைக்கும் அல்லது அதே முதலீடு கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். இது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமா இருக்கலாம். உதாரணத்துக்கு 2023ல ஒரு குறிப்பிட்ட மியூச்சுவல் ஃபண்டுடைய எல்லா ஸ்கீமுமே நல்லா பண்ணியிருக்கும். ஆனா 24ல பாத்தீங்கன்னா அது தலைகீழா மாறி இருக்கலாம். இது பங்குகளுக்கும் பொருந்தும். நான் இப்ப இங்க சில டேட்டா பாயிண்ட்ஸை கொடுக்க போறேன். ஏன் இந்த டேட்டா பாயிண்ட்ஸை கொடுக்குறேன்னாக்கா, இந்த பங்குகளை பத்தி தான் தொடர்ந்து எங்கிட்ட பல பேர் இந்த சேனல் மூலமாகவும் நம்முடைய கமெண்ட் செக்ஷன் மூலமாகவும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. First stock post COVID market favourite என்று சொல்லக்கூடிய ஐடிசி. கிட்டத்தட்ட எல்லாருக்குமே ஒரு ஒருமித்த கருத்து என்னன்னா, ஐடிசி மிகச்சிறந்த நிறுவனம், எல்லாருடைய போர்ட்போலியோல ஐடிசி இருக்கணும், எல்லா நேரத்திலையும் ஐடிசியை வாங்கணும், எப்ப ஐடிசியில வாங்கினாலும் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறது. இப்ப கடைசி பாயிண்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். எப்ப ஐடிசியை வாங்கினாலும் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு உண்மைங்க. ஆனா எவ்வளவு ரிட்டர்ன் கிடைக்கும்ன்றது தான் இதுல கேள்வி. லாஸ் பண்ண மாட்டீங்க, பட் 3% 4% ரிட்டர்ன் பண்ணி என்ன பயன் அப்படிங்கறத எல்லாருமே யோசிக்கணும். சில பேர் ஒரு பழைய ஆர்குமெண்ட்டை கொண்டு வருவாங்க. இது 2020 ஆர்குமெண்ட். அது என்னன்னாக்கா, சார் எனக்கு டிவிடெண்ட் வருதே சார் அப்படின்னு. டிவிடெண்ட் வந்தா நீங்க இப்ப எவ்வளவு டாக்ஸ் கட்டுறீங்கன்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா, டிவிடெண்ட் இன்கம் நம்ம வந்து பிரதானப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டம் கிட்டத்தட்ட முடிவடைந்து விட்டது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா அவ்வளவு டாக்ஸேஷன் டிவிடெண்டுக்கு இருக்கு. ஸோ கேபிட்டல் கெயின் தான் இன்னைக்கு பிரைமரி சோர்ஸ் ஆஃப் இன்கம்னு மாறிடுச்சு. ஒரு 20 வருஷம் முன்னாடி, 15 வருஷம் முன்னாடி டிவிடெண்டை பிரைமரி சோர்ஸ் ஆஃப் இன்கம் வச்சு கூட நீங்க போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணிருக்கலாம். இன்னைக்கு அதற்கான காலகட்டம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா போஸ்ட் டாக்ஸ் இன்கம்னு பாத்தீங்கன்னா டிவிடெண்ட்ல நமக்கு பெரிய பெனிஃபிட் கிடையாது. ஸோ கேபிட்டல் கெயினை தான் நம்ம நம்பி ஆகணும். ஸோ ஜனவரி 1ஆம் தேதி ஐடிசியினுடைய விலை 468 ரூபாய். இன்னைக்கு என்ன விலை? கிட்டத்தட்ட அதே விலை. ஸோ இந்த ஆண்டு பாத்தீங்கன்னாக்கா ஐடிசி ரிட்டர்ன் இல்லாத ஒரு ஆண்டாக அமைந்திருக்கிறது. சில ஆண்டுகள்ல ஐடிசி வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுக்கிற ஒரு வாய்ப்பு கூட நடக்கலாம். ஏன்னா இதெல்லாம் நீங்க ரூல் அவுட் பண்ணவே முடியாது. அடுத்த ஒரு மார்க்கெட் ஃபேவரட் டாடா மோட்டார்ஸ். ஜனவரி 1ஆம் தேதி 790 ரூபாய் 60 பைசா இருந்தது டாடா மோட்டார்ஸ். இதுக்கப்புறம் ஒரு உச்ச விலையை தொட்டுட்டு இன்னைக்கு 720 சொச்ச ரூபாயில இருக்கு. கிட்டத்தட்ட -10%. அடுத்தபடியாக கிட்டத்தட்ட எல்லா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் அடுத்த HDFC bank என்று நினைத்துக் கொண்டிருந்த IDFC first bank ஜனவரி 1ஆம் தேதி 87 ரூபாய் 80 பைசா இருந்தது. இன்னைக்கு என்ன விலை இருக்குன்றதை நீங்களே புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. கிட்டத்தட்ட 62 ருபீஸ் ரேஞ்சில் இருக்கு. இதற்கு அடுத்தபடியாக ஜனவரி 1ஆம் தேதி யாருக்குமே பிடிக்காத ஒரு பங்காக இருந்த HDFC bank 1698ல இருந்த ஜனவரி 1 இன்னைக்கு 1800ல இருக்கு. ஸோ ஸ்டாக் இன்வெஸ்டிங்கிறது அவ்வளவு ஈஸி இல்லை என்பதை எடுத்துக்காட்ட தான் இந்த பங்குகளின் பெயர்களை நான் உங்க முன்னாடி வச்சிருக்கேன். ஏன்னா கிட்டத்தட்ட எல்லோருக்கும் பொதுமைப்படுத்தப்பட்ட பங்குகளாக நான் இதையெல்லாம் பார்க்கிறேன். அட்லீஸ்ட் Tamil பேசும் உலகில் இந்த ஸ்டாக்ஸ் ரொம்ப காமன். எல்லாரும் இந்த ஸ்டாக்கை வாங்கலாம்னு நினைக்கிறீங்க அல்லது வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. பட் இந்த பொதுமைப்படுத்தப்பட்ட பங்குகள்லயே எத்தனை பேர் வந்து ஜனவரி 1ஆம் தேதி இந்த ஸ்டாக்ஸ் இந்த வருஷம் இப்படி பர்ஃபார்ம் பண்ணணும்னு ஒழுங்கா ப்ரெடிக்ட் பண்ண முடிஞ்சதுன்னு யோசிச்சு பாருங்க. அது ரொம்ப சிரமம். பட் இந்த ஸ்டாக்ஸ் இப்படி பர்ஃபார்ம் பண்ண போது கூட வெறும் நிஃப்டி 50ல இன்வெஸ்ட் பண்ணி இருந்தா கூட இந்த வருஷம் இது வரைக்கும் உங்களுக்கு 8.5% ரிட்டர்ன் கிடைச்சிருக்கும். சரி, பயங்கர ரிஸ்க் டேக்கர்னா எனக்கு நிஃப்டி 50 எல்லாம் வேண்டாம், நிஃப்டி மிட் கேப் 150ல தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு நீங்க அடுத்த இண்டெக்ஸுக்கு போயிருந்தீங்கன்னாக்கா இது வரையும் உங்களுக்கு 23% ரிட்டர்ன் கிடைச்சிருக்கும். பட் அது குறைஞ்சிக்கிட்டு வருது. இயர் ரெண்டுக்குள்ள அது இன்னும் கீழே கூட போகலாம். ஏன்னா அது இறங்கிட்டே வருது மிட் கேப் ஸ்டாக்ஸ். அடுத்தபடியாக நான்லாம் பயங்கர ரிஸ்க் டேக்கர், எனக்கு மிட் கேப் கூட பத்தாது, எனக்கு ஸ்மால் கேப் தான் வேணும்னு நீங்க சொல்லி ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட்ல, ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் ஃபண்ட்ல போயிருந்தா கூட நிஃப்டி ஸ்மால் கேப் 250 26% ரிட்டர்ன் கொடுத்திருக்கு. பட் டெய்லி 2% குறைஞ்சிக்கிட்டு இருக்குன்றதையும் நீங்க கவனம் கொள்ள வேண்டும்.
So returns can be made and lost in no time. ஆண்டுகள் மாறும்போது காட்சிகள் மாறும். காலம் மாறினால் காட்சிகள் நிச்சயமாக மாறும். அதுக்கு தான் இந்த உதாரணங்களை நான் உங்க முன்னாடி இப்போ வச்சேன். இப்ப அடுத்த வருஷம் என்ன ஆகும்? அடுத்த வருஷம் இந்த வருஷம் கொண்டாடப்பட்ட பல தீம்ஸ் பர்ஃபார்ம் பண்ணாமலும் போகலாம். உதாரணத்துக்கு சோலார். என்ன பொறுத்த வரைக்கும் சோலார் அடுத்த வருஷம் இந்த லெவல்ல இருந்து மேல போறதுங்கிறது ரொம்ப சிரமம். அதே போல இந்த வருஷம் எல்லாருமே சேஸ் பண்ண நிறைய தீம்ஸ் அடுத்த வருஷம் ஒண்ணு எங்கேயுமே போகாம அதே இடத்துல இருக்கலாம், இல்ல லாஸ் கூட ஆகலாம். இதுதான் மார்க்கெட்டினுடைய ஒரு தன்மை. ஏன்னாக்கா ஒவ்வொரு வருஷமும் அனலிஸ்ட் புதுசா ஐடியாஸை கொடுக்கணும். ஸோ ஜனவரி மாசத்துல இருந்து அவங்க புது ஐடியாஸை தேடிட்டு போவாங்க. புது ஐடியாஸை கொடுத்தாதான் அவங்களுடைய கஸ்டமர்ஸ், that is அனலிஸ்டுக்கு யாரு கஸ்டமர்? ஃபண்ட் மேனேஜர் கஸ்டமர், பெரிய பெரிய இன்வெஸ்டர் கஸ்டமர். ஸோ இவங்க புது ரிப்போர்ட்டை போட்டாக்கா புதுசா என்ன கொண்டு வந்திருக்க, இது நல்லா இருக்கா இல்லையான்ற ஒரு விவாதத்துக்குள்ள அவங்க போவாங்க. இவங்க போன வருஷம் பண்ண பங்கே கொண்டு போய் இந்த வருஷம் விற்க ட்ரை பண்ணாங்கன்னா, என்னப்பா ஒன்னும் வேலையே பண்றது இல்லையா, அதே பழைய பஞ்சாங்கத்தையே புரட்டிக்கிட்டு இருக்க, இன்னும் பழைய கதையை பேசிக்கிட்டு இருக்கே அப்படின்னு அவங்கள ஒரே நொடியில ஃபண்ட் மேனேஜர்ஸ் தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஸோ புரோக்கரேஜஸ் எப்பவுமே வருஷா வருஷம் புது ஐடியாஸை கொண்டு வந்தாகணும். பட் நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டரா இருக்கும்போது நம்ம பழைய ஐடியாவே தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்ப என்ன ஆகுது, நமக்கு ஷேர் இறங்க இறங்க அதை வாங்கலான்னு ஒரு தவறான புரிதல் மைண்ட்ல உருவாயிடுது. ஸோ எப்பெல்லாம் லாஸ்ட் இயர் வாங்கின ஷேர் ஒரு உச்சத்தை தொட்டுட்டு இறங்குதோ இந்த வருஷம் நீங்க அதை வாங்கிக்கிட்டே போறீங்க. இதனால என்ன பண்றீங்க, தப்பான இடத்துல தொடர்ந்து டவுன்வர்ட் ஆவரேஜிங் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஒருவேளை உங்க துரதிர்ஷ்டம் அந்த கம்பெனியுடைய ஃபண்டமெண்டல் வீக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ உங்க லாசஸ் அதிகரிச்சுக்கிட்டே போகும். நீங்க ஆவரேஜ் பண்றது உங்களுக்கு மேலும் மேலும் பிரச்சனையை உருவாக்கும். அது மட்டும் இல்ல, நீங்க வாங்க வேண்டிய குவான்டிட்டியோட கணிசமா அதிகமா வாங்கிடுவீங்க. அப்ப மத்த ஸ்டாக்கை வாங்குறதுக்கு உங்க போர்ட்போலியோல இடமே இருக்காது, உங்க கையில பணமும் இருக்காது. இதற்கு அடுத்தபடியாக பழைய ஐடியாஸ்லயே நீங்க அப்சஸ்டா இருக்கிறதுனால புது ஐடியாஸை பார்க்க தவறிடுவீங்க. அதுவும் ஏர்லியா பார்க்கணும் புது ஐடியாவை. லேட்டா பார்த்தா என்ன ஆகும், மறுபடியும் நீங்க இந்த வருஷம் லேட்டா ஒரு ஸ்டாக்கை வாங்கிட்டு அடுத்த வருஷம் கஷ்டப்படுவீங்க. ஸ்டாக் இன்வெஸ்டிங், அதுவும் டைரக்ட் ஸ்டாக் இன்வெஸ்டிங் ஈஸி இல்லை என்பதற்கு இந்த ஆண்டு ஒரு ட்ரெய்லர் தான். மெயின் பிக்சர் அடுத்த ஆண்டும் அதுக்கு அடுத்த ஆண்டும் வரும்ன்றதான் என்னுடைய கணிப்பு. எல்லாரும் என்ன நினைச்சாங்க, ஃபண்ட் மேனேஜர்லாம் முட்டா பசங்க, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நம்மளே பண்ணிடலாம் அப்படின்றது.
ஒருவேளை சில பேருக்கு அந்த திறமை இருக்கலாம், பட் எல்லாருக்கும் அதே அளவு கெப்பபிலிட்டி இருக்குமா அப்படின்னா நிச்சயமா இருக்காது. ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது ரொம்பவே நம்ம கெப்பபிலிட்டியை டெய்லி சோதிக்கக்கூடிய ஒரு களம். இப்ப நான் திடீர்னு தெரியாத ஒரு காட்டுக்குள்ள போய் ட்ரெக்கிங் பண்றேன்னு சொன்னாக்கா எந்த விதமான கைடும் இல்லாம என்ன ஆகும்? நம்ம போய் தப்பான இடத்துல மாட்டிக்குவோம், அங்கேருந்து வெளியே வர்றதுக்கே சிரமப்படுவோம். அது மாதிரிதான் இன்னைக்கு நிறைய பேர் டைரக்ட் இன்வெஸ்டிங்ல உள்ள போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அல்லது இந்த ஒரு காலகட்டத்தில் முழித்துக் கொள்ளவில்லை என்றால் அடுத்த வருஷம் வெளியே வர்றதுக்கு இன்னும் சிரமப்படுவார்கள் என்பது என்னுடைய கணிப்பு. அதுக்காக ஈக்விட்டி பத்தி நாங்களாம் ஒன்றும் தெரிஞ்சுக்க கூடாதா, அது என்ன சில பேருக்கு மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. It is a democratised field. யார் வேணா உள்ள வரலாம், யார் வேணா தெரிஞ்சுக்கலாம். பட் பணத்தை போடுறதுங்கிறது வேற, ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுங்கிறது வேற. நம்ம நல்லா ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டு ஒரு லெவலுக்கு மேல போனதுக்கு அப்புறம் பணத்தை போட்டீங்கன்னா நீங்க கற்றுக்கொள்ளும் போது நீங்கள் இழப்பை சந்திக்க மாட்டீர்கள். உங்க லேர்னிங் வந்து ஸ்மூத்தா ஹார்மோனியஸா இருக்கும். லேர்னிங்கையும் இன்வெஸ்டிங்கையும் மிக்ஸ்அப் பண்றதுங்கிறது தான் இன்னைக்கு முக்காவாசி பேர் பண்ணக்கூடிய பிரைமரி மிஸ்டேக். கற்றுக்கொள்ளும் போது வெறும் நாலேஜை சேர்த்துக்கணும், பணத்தை சேர்க்கிறத இன்னொருத்தர்கிட்ட விட்டுறணும். நாலேஜை நல்லா சேர்த்துக்கிட்டு கன்விக்ஷன் நல்லா வரும்போது நாம என்ன பண்ணோம், கொஞ்சம் பணத்தை போட்டு ட்ரை பண்ணணும். கத்துக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம காசை போட்டு கத்துக்கிறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சென்சிபிளான ஒரு அப்ரோச் இல்லை. பட் புரோக்கரேஜஸ் வந்து டிரான்சாக்ஷன் காஸ்ட் ஃப்ரீயா இருக்கு வா வந்து பண்ணுன்னு சொன்னதுனால நிறைய பேர் என்ன பண்றாங்க, டிரான்சாக்ஷன் தான் ஃப்ரீ, புத்தி கொள்முதல் ஃப்ரீ இல்லைங்கிறத புரிஞ்சுக்காம லாஸ் பண்ணிட்டு நீங்க உட்கார்ந்துருக்காங்க. இந்த ஒரு இடத்துல இருந்து நிச்சயமா அடுத்த வருஷம் இன்வெஸ்டர்ஸ் வெளியே வரணுங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா அடுத்த வருஷம் இன்னும் டிஃபிகல்ட்டா இருக்கும் இந்த வருஷத்தை விட. அப்ப இன்னும் டிஃபிகல்ட்டா ஒரு வருஷம் இருக்கும்போது அந்த வருஷத்தை நீங்க நிறைய கத்துக்கிட்டீங்கன்னா மேபி அதுக்கப்புறம் நீங்க பண்ணக்கூடிய முதலீடுகள் உங்களுக்கு வெற்றியை தேடி தரலாம். பட் இந்த வருஷம் பண்ணதையே அடுத்த வருஷம் திருப்பி நீங்க ரிப்பீட் பண்ணீங்கன்னா வெற்றி கிடைப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல. பயங்கர லக்கு வேணும். இந்த வருஷம் ஃபெயில் ஆன ஸ்டாக் அடுத்த வருஷம் அப்படியே ரிவர்ஸ் ஆகி பயங்கர சக்சஸ் ஆகணும். அதெல்லாம் நடக்குமான்றது என்னை பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் மார்க் தான். ரொம்ப ஸ்டாக் ஸ்பெசிபிக். 100 ஸ்டாக் இந்த வருஷம் அடிபட்டிருந்தா அதுல 4 5 அடுத்த வருஷம் மீண்டு வந்தா பெரிய விஷயம். 10 ஸ்டாக் மீண்டு வந்துச்சுன்னா அது வந்து பயங்கர செலிப்ரேஷனுக்கான ஒரு காலகட்டம். ஸோ அவ்வளவு ஈஸி இல்லை. விழுவது எளிது, மீண்டும் எழுவது எளிதல்ல. இதுதான் ஸ்டாக் மார்க்கெட்ல பங்குகளுக்கு பொருந்தக்கூடிய உண்மை. பங்குகள் தான் விழுந்திருக்கு, நாம விழல. நாம ஒரு பங்கை தப்பா வாங்கி ஒரு சின்ன நஷ்டம் பண்ணிருக்கலாம். பட் அந்த நஷ்டத்தை ஈடு செய்யறதுக்கு வேறு வழிகளை தேடினோம்னா நம்ம எழுந்து வந்துரும். ஆனா அந்த பங்கு எழுந்து வர்ற வரைக்கும் நானும் படுத்து கிடக்கேன்னு நீங்க தரையில கிடந்தீங்கன்னா அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சரியான வழிமுறை இல்லை, உங்களுக்கு நல்லதும் இல்லை, ஆரோக்கியமானதும் இல்லை, உங்களை வளர்ச்சிக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு முடிவும் இல்லை. சோ மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா அந்த மிஸ்டேக்கை விட்டு வெளியே போறதுதான் இன்னைக்கு கரெக்ட்.
வெளியே போயிட்டு புதுசா திங்க் பண்ணலாம், அல்லது பொறுப்பா இன்வெஸ்ட் பண்ணலாம், அல்லது நம்ம லேர்னிங்கை ஒரு பக்கம் வச்சுட்டு இன்வெஸ்டிங்கை இன்னொரு பக்கம் ப்ரொஃபஷனலா கொடுத்துட்டு நிம்மதியா இருக்கலாம். என்னைக்கு உங்க லேர்னிங் ஒரு லெவலுக்கு மேல வருதோ அன்னைக்கு தைரியமா நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டெமோக்ராட்டிக் ஃபீல்ட்லையும் எப்படி அந்த டெமோக்ராட்டிக் பவரை யூஸ் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலானது. நான் மார்க்கெட்டுக்கு வந்த நாள்லயும் இது போன்ற ஒரு சூழல் இருந்தது. இது போன்று பல பேர் இழந்தார்கள். இது போன்று பல பேர் இழந்ததை மீட்டு மறுபடியும் வந்தார்கள். பட் மீட்டு வெளியே வந்தவர்களோட இழந்து வெளியேறியவர்கள் எண்ணிக்கை மிகவும் அதிகம். இன்னைக்கு அந்த எண்ணிக்கை இன்னும் பன்மடங்கு அதிகமாக போகுதோன்ற அச்சத்துல தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஒரு விஷயத்தை நம்ம பேசும்போது அந்த விஷயம் நமக்கு எப்படி பொருந்தும் அல்லது அந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு நாம எப்படி திருந்தணும்னு யோசிக்கிறது நம்முடைய கடமை. இதை யாரும் நமக்கு செய்ய மாட்டாங்க, நாம தான் அதை செய்யணும். ஒரு ஒரு நேரத்திலையும் நம்ம லைஃப்ல முதலீடுல ஒரு மிஸ்டேக் வரும்போது அந்த மிஸ்டேக்கை திருத்த வேண்டியது நம்மளுடைய தனிநபர் பொறுப்பு. இது சமூக பொறுப்பு இல்லை, நண்பர்களோட பொறுப்பு இல்லை, குடும்பம் சார்ந்தவர்கள் பொறுப்பு இல்லை. தவறுகளை திருத்த வேண்டியது நம்முடைய பொறுப்பு. ஒரு ஆண்டு நடந்த தவறுகளை சீக்கிரம் திருத்தினீங்கன்னா அடுத்த ஆண்டுல நீங்க கொஞ்சமாவது மீண்டு வர முடியும். தொடரும் ஆண்டுகள்ல முழுவதும் மீண்டு வர முடியும். பட் தவறோடு பயணித்தால் தவறுதான் வளரும் என்பதை உறுதியாக நம்புகிறேன். அதனாலதான் இந்த வீடியோல இந்த டேட்டா பாயிண்ட்ஸ் உங்க முன்னாடி போட்டு உங்களை சிந்திக்க வைக்கணுங்கிற ஒரு நோக்கத்துல இந்த கருத்துக்களை உங்க முன்னாடி பதிவு செய்கிறேன். கருத்துக்களை கருத்துக்களாக பாருங்கள், கல்வியாக பாருங்கள். இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி. மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முதலீட்டாளருக்கும் நிறைய சந்தேகங்கள் வரும். Personal Finance ஐ பற்றி, மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி, டெட் இன்வெஸ்டிங்கை பற்றி, கோல்டை பற்றி, சில்வரை பற்றி, பிஎம்எஸ்ஸை பற்றி, இண்டெக்ஸை பற்றி, போர்ட்ஃபோலியோ எப்படி உருவாக்குவது அப்படிங்கிறத பற்றி, நாம் எப்படி ஒரு பெட்டர் இன்வெஸ்டர் ஆகிறதுன்றத பற்றி இப்படி பல கேள்விகள் உங்களுக்கு வரும். இந்த கேள்விகளுக்கு ஈஸியாக விடை கிடைப்பது இல்லை என்று பலர் நம்மிடம் சொல்கிறார்கள். உங்களுக்காகவே ஆஸ்க் M2W anything அப்படின்னு ஒரு ஹெல்ப்லைன் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கேள்விகளை நீங்கள் அந்த ஹெல்ப்லைன் மூலமாக எங்ககிட்ட நேரடியாக கேட்கலாம். நாங்கள் உங்களுக்கு பதில்களை கொடுப்போம். இந்த ஹெல்ப்லைன் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 2 வாரம் ஆகுது. சில நண்பர்கள் இதை யூஸ் பண்ணுறாங்க. இன்னும் நிறைய பேர் இதை யூஸ் பண்ணிக்கலாம். மார்க்கெட்டை இறங்க இறங்க உங்களுடைய கான்ஃபிடென்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், வளர்க்க வேண்டும், முதலீடில் ஜெயிக்க வேண்டும். அதற்காக தான் இந்த ஹெல்ப்லைன். வாங்க ஹெல்ப்லைன் மூலமாக பேசலாம்.